ஏ அப்பா, அப்பா எப்படி இருக்கீங்க?
ஆ நான் நல்லா இருக்கேம்மா. நீ என்ன எப்போ பார்த்தாலும் ஃபோனு கையுமா இருக்க? உங்கள் அம்மா எங்க?
காந்தால் தண்டபாணி மாதிரி எப்ப பாரு அவளை விட்டுக, அவளை விடாதீக, அவளை கொல்லுக, இந்த மாதிரி கத்திக்கிட்டே இருக்காங்கப்பா அவங்க.
ஒருவேளை அண்டர்வேர்ல்ட் டான் ஆயிட்டாலோ?
பா லூடோ விளையாடுறாங்கப்பா.
லூடோவா? நாமளும் இன்ஸ்டால் பண்ணிட வேண்டியதான். ஏய்,
என்னப்பா ஃபோன் எடுக்க இவ்வளோ நேரம்?
அது நைட்டு கொஞ்சம் வேலைம்மா, அதான் தூங்கிட்டேன்.
ஓ, அப்ப காலையில நிறைய ஒர்க்கா?
ம் ம்
இவன் வேற ஏங்க ஃபோன் எடுக்க இவ்ளோ நேரம்?
ஏய், அவளை வச்சுக்கிட்டு சமைச்சிக்கிட்டு இருந்தேன்.
வாவ், அப்பா உங்களுக்கு சமைக்கலாம் தெரியுமா?
ம்.
என்னம்மா இப்படி கேட்ட? காலேஜ் டைமில் அப்பா சமையல் தான் ஹாஸ்டலில்.
கேண்டீன்ல மாஸ்டரா இருந்தீங்களாப்பா?
ஏ
இல்லைம்மா, என் ரூமில் நான் தான் சமைப்பேன். அந்த சாப்பாடை சாப்பிட்டுட்டு ஹாஸ்டலில் எனக்கு ஒரு செம மாசான பேர் வச்சாங்க.
பயங்கர மாசா இருக்கும்.
வாவ் அப்பா செம்மப்பா. அந்த பேர் எனக்கும் சொல்லுங்களேன் ப்ளீஸ் ப்ளீஸ். நானும் என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட மாசா சொல்லிப்பேன்ல, ப்ளீஸ்.
<laughs> நான் சாதாரண ராஜா இல்லை, அப்பாவுக்கு காலேஜில் வச்ச மாசான நேம் லஞ்ச் ராஜா. ஆ போ, உன் ஃப்ரெண்ட்ஸு கிட்ட சொல்லு, அப்பாவோட பெருமை பற்றி சொல்லு போ.
இவர் பெரிய பாஷா போயாயோ. இதுல இந்த பேருக்கே உங்க மயங்கிட்டாங்களாம்.
சரி பாப்பா, நான் போய் சாப்பிட போகிறேன். நீங்கள் மம்மியை தொந்தரவு பண்ணாதீங்க, போய் தூங்குங்க, ஒழுங்காக குளிங்க, ஃபோன் அதிகமாக யூஸ் பண்ணக்கூடாது, சரியா? நல்லா தூங்கணும்.
ஓகே டாடி, நீங்களும்.
என்னம்மா நான் டெய்லி காலையில்
டேய், எப்பா பாரு கையில் ஃபோன் வச்சுக்கின்னு கேம் விளையாடிக்கின்னு யாருக்கிட்டயா பேசிக்கின்னு போய் வேலையை பாடுறா.
டேய் வீட்டில் பேசிகிட்டு இருக்கேன்ல, போடா.
பேசி முடிச்சுட்டு குளிடா. ரெண்டு நாள் ஆச்சோ மூணு நாள் ஆச்சோ.
பா நீங்களுமா?
லாக்டவுன்.
உப்மா ஃபேமிலி மாதிரி பார்த்தா நம்ம ஒரே கப்பா ஃபேமிலியா இருக்கோம்.
சரி சரி, போய் வேலையை பாருங்க. சேஃபாக இருங்க. நான் நெக்ஸ்ட் வீக் வந்துடும் நினைக்கிறேன்.
ஆமா, நீங்க எல்லாம் சேஃபா அங்க?
மா, நான் இருக்கிறத எப்படி பார்த்துப்பேன்னு உனக்கு தெரியாதா? பாரு, நானே சமைச்சு தரேன். எதுக்கு ஆர்டர் பண்ணால் நமக்கு அது மூலியமாக எந்த கொரோனா வந்துடக்கூடாது பார்த்தியா? இன்னொன்று, கறி கேட்டாங்க, வாங்கலான்னு கடைக்கு போனால் பழைய கறியை ஃப்ரீசரில் வச்சு தரானுங்க. அதனால தான் மீல் மேக்கர் போட்டு நானே சமைச்சேன். செமையாக இருக்குன்னு சொன்னானுங்க. கேட்குறியா? எப்படி இருந்துச்சு சாப்பாடு?
சூப்பர் மச்சான். மா ஜெயஸ்ரீ, நீ ரொம்ப கொடுத்து வச்சோமா.
ஆ ம்
சூப்பராக சமைக்கிறான் ராஜா. அதுவும் மதியம் ஒரு புளி சாதம் செஞ்சு கொடுத்தான் பாரு, பா வேற லெவலு.
ம் டேய், அது புளி சாதம் இல்லடா, பிரியாணி.
அப்படியா? வர வர டேஸ்ட் தெரியல மச்சான்.
ஆ, டேஸ்ட்டு தெரியலையா?
ஐயோ.
ஏய், போய் டெஸ்ட் எடுடா ஃபஸ்ட்டு. இதுக்கு தான் அப்போவே ஹெல்த்தியான ஃபுட்டை நான் தரேன்டா, சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்னு. விரல் மஞ்சள், பீட்ரூட்டு, பப்பாளி ஜூஸு எதுவும் வேணான்ட்டானுங்க.
இது எப்படிப்பா ஒர்க் அவுட் ஆகும்?
சொல்கிறேன், இந்த விரல் மஞ்சளை விளக்குல காட்டி அதோட ஸ்மோக்கை நம்ம ஸ்மெல் பண்ணும்போது லங்ஸில் இருக்க எல்லா கிருமியும் செத்து போயிடும். ஏன்னா அந்த ஸ்மோக்கு ஆன்டிபயோட்டிக். இதை சொன்னா ஸ்மோக்கிங் is injurious கலாச்சிட்டு போறானுங்க. சரி, பப்பாளி இலை ஜூஸை குடிக்கிறான்னா ஜூஸ்னா ஸ்வீட்டாக தானே இருக்கணும், ஏன் கசக்குதுன்னு கேட்குறானுங்க. ஆக்சுவலி டெங்கு வரும்போது கவர்மெண்ட்டே இம்யூன் பவரை இன்க்ரீஸ் பண்ணுறது பப்பாளி இலை ஜூஸ்னு அவங்களே அனௌன்ஸ் பண்ணாங்க. அதை சொன்னா கேட்க மாட்டானுங்க. சரி, பீட்ரூட் சாதம் சாப்பிடுங்கடா, பிளட் பியூரிஃபை ஆகும்னு சொன்னா நாங்கன்னா குழந்தைங்களான்னு கேட்குறானுங்க.
ஓ, இதுக்கு தான் தாத்தா பாட்டி உணவே மருந்துன்னு சொன்னாங்களா?
ம்
ஆமா அழியா, அதனால தான் சம்மர் லீவ் வரும்போது ரெண்டு மாதத்துக்கு எங்களை தாத்தா பாட்டி வீட்டுக்கு அமுச்சிடுவாங்க. அவங்க நான் நல்ல விஷயம் நமக்கு சொல்லிக் கொடுப்பாங்க பாரு.
கரெக்ட் தான்ப்பா. ஏதாவது வந்து மருந்து சாப்பிட்றதுக்கு எதுவுமே வராம இருக்க இப்படி சாப்பாடு சாப்பிட்டு போயிடலாமே.
ம் அதெல்லாம் ஓகே. உன் ஃப்ரெண்டுக்கு நெகட்டிவ் தானே வரும்?
டே, பாசிட்டிவாக யோசி.
குசும்பு தான்.
இனிமேல் இந்த வார்த்தையை சொல்லவே கூடாது.